ஹாய், வணக்கம் எல்லாருக்கும், மாலை வணக்கம். நான் வாணி பேசுகிறேன். ஸோ நம்ம வோல்டனோட ப்ராடக்ட்ஸை பற்றி நான் பேச போகிறேன். ஆக்சுவலி இந்த DR4 பற்றி நான் பேசணும் கண்டிப்பாக. Because வந்து எங்கள் அம்மாக்கும் அப்பாக்கும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க ஒன்றும் சாப்பிட்டுட்ருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவங்க அந்த ப்ராடக்ட்ஸை சாப்பிட்றது. ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட் வந்து ஜூனில் வாங்கி கொடுத்தேன். Because அம்மாக்கும் அப்பாக்கும் வந்து டயபெட்டிஸ் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ இனிஷியல் வந்து அம்மாவோட வந்து டயபெட்டிஸ் லெவல் வந்து சம்வேர் 9.8 இருந்துச்சு. ஸோ வந்து இப்போ ரீசன்ட்லி ஜூலை 10th அவங்க பிளட் டெஸ்ட் ரிசல்ட் வரும்போது it was from 6.7 இருக்குது. So I am very satisfied, very good product நான் சொல்லுவேன். கருமஞ்சள் அதோட மேஜிக் இது. ஸோ கொலஸ்ட்ரால் எல்லாம் நார்மலாக இருக்குது. So I would really recommend this product. At the same time வந்து நான் வந்து அவங்கக்கிட்டேருந்து, அக்கா பரமேஸ் கிட்டேருந்து என்னோடய we cafe வேறு வாங்கி குடிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து என்னோடய செகண்ட் பாக்ஸ். Because நான் இந்த ஏன் வந்து இந்த we cafe எடுத்தேன்னா எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. So this is also my third week I am taking this V cafe. So நான் சூனஸ் வந்து இதை பற்றி நான் வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். Thank you so much. கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்டை நான் எல்லாருக்கும் நான் வந்து அறிமுகப்படுத்துவேன், ரெக்கமெண்ட் பண்ணுவேன். This is a very recommended product and trustworthy product. உண்மையில் கருமஞ்சள் அது வந்து ஒரு purest natural products, ingredients எல்லாத்தையும் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுல. ஸோ டெஃபினெட்லி வந்து எல்லோரும் சாப்பிட்லாம் இது. ஸோ என் ஹஸ்பண்ட்க்கும் அட் the same time எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து நெஞ்சு கரைச்சல், அவர் வந்து ஒரு smoker, he also drinks, but அவர் வந்து ஒகேஷனலிலாம் குடிப்பார். ஸோ அவருக்கு வந்து நெஞ்சு கரைச்சல் இருக்கிறதுனால பரமேஸ் அக்கா வந்து எனக்கு வந்து DR4 liquid வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. Why not you try this? So நானும் இது வந்து அவரோட செகண்ட் பேக்கேஜ் பாக்ஸ் குடிக்கிறது அவங்க. So I will send you all guys the review soon about this. என்னோடய சைனஸோட ரிவ்யூவும் பற்றி நான் உங்ககிட்ட நான் கண்டிப்பாக நான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. நான் அடுத்த வீடியோவில் வரேன். Thank you so much. Thank you Paramesh அக்கா. Thank you.